அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பவுயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்ட்டான பலன்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த ஊர் அதே மாதிரி உங்கள் பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம் அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம் அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகளுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் த ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும் அப்படி பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு விட்டு முன்னதி பட்ச பேசலாம் நிறையா பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார் நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெஷனுக்கு நான் வரணும் ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் எங்கேன்ருக்கு ஸோ நேரடியாகவும் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும் ஜனவரி மாத பலன்களில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது ஏன்னா மூன்று முக்கியமான கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாதத்தில் இருக்குங்கிறது நீங்கள் ஒரு நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம் டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம் நீங்கள் முதல் விஷயம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவில்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் ஆன்மீகத்து பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது இது என்னடா நான் சொல்றேனேன்னு தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்க ஏன்னா அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் புதன் காம்பினேஷன் ஓடும்பொழுது மூணு விஷயங்களுக்கு உங்களுக்கு செட் ஆகாது ஒன்று தூரமான பிரயாணம் தூர தேச பிரயாணம் தடைகள் தாமதங்கள் நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ரெண்டாவது வீட்டில் பெரியவங்களோட உடலைகளில் சர்வ ஜாகிரதையாக இருக்கணும் ஒன்பதாம் இடத்தும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடமாக மாறுச்சுன்னா கோவிலேயே சில பேருக்கு பிரச்சனை வரும் பயணங்கள்லேயே பிரச்சனை வரும் நான் பிரச்சனைங்கிறது டீசெண்டாக சொல்கிறேன் அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் இந்த காலகட்டங்கள் எதுலேயும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது யாரோ பண்ண குத்தத்துக்கு போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும் அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கப்படுது இந்த மாதம் முழுக்க முழுக்க கால பைரவ அஷ்டகம்னு ஒன்று இருக்குது அதை நீங்கள் கேட்டுருந்தால் போகிறோம் ஒரு பெரிய நிவாரணமாக உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம் சந்தோஷம் ஐம்பது பொருளாதார ஏற்றம் ஐம்பது கால பைரவன் வழிபாடு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும் ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனே நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவன் து சமஸ்தண்மங்கழாணி பவந்திரோனு கொன்வந்த ததாஸ்திரன்றை வணக்கம் இது போன்ற தில பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க